ஹாய்ங்க, Santhosh Pet Life அப்படிங்கிற என்னோடய யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் welcome பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி என் டெரஸில் நான் என்னெல்லாம் வந்து ஆக்டிவிட்டீஸ் பண்ணினேன் அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
கூவுடா, கூவு, கூ கூவு. Good boy.
So சேவல் கூவுன்னு என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஏர்லி மார்னிங் நான் வந்து சாமியை கும்பிட்டுட்டு தான் எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த கிருஷ்ணரும் கோமாதையும் கும்பிட்டுட்டு தான் நான் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். நிறையா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆக்சிஜன் தரக்கூடிய பிளான்ட்ஸ் எல்லாமே குட்டி குட்டி பாட்டில் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த பிளான்ட்ல ஆகட்டும், இல்லை நிறைய வெஜிடபிள்ஸும் வச்சுருக்கேன். ஸோ என்னோடய செடி எல்லாமே வந்து ஒரு தடவை பார்த்துக்குவேங்க. ஏதாச்சும் பூச்சி இருக்கா, இல்லை ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது சப்ளிமெண்ட்ஸ் ஏதாவது தேவைப்படுதாங்கிற மாதிரி ஃபுல்லாகவே வந்து ஒரு தடவை மானிட்டர் பண்ணிக்குவேன் காலையில் வந்தேன்னே. ஸோ இதுதான் என்னோடய கரண்ட் செடியோட கண்டிஷன்ஸ். எனக்கு வந்து பயங்கரமான டாஸ்க் இருக்குங்க. இந்த செடியெல்லாம் நான் மூணாவது மாடியில் வளர்த்துறது மட்டும் இல்லாமல் இந்த செடியெல்லாம் வந்து ஒரு தகர ஷீட்டு கீழே நான் வந்து வளர்த்திட்டு இருக்கேன். அதுவும் எனக்கு மல்டிபிள் டாஸ்க்கு. ஸோ அதனால் அந்த செடியை வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கேர் பண்ணி வளர்த்திக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ நீங்கள் இங்கே நிறைய ரோசஸ்லாம் பார்ப்பீங்க. இதெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியல் ரோசஸ், ஒரு நெஜ பிளான்ட் தான். அதில் வந்து நிறைய ஆர்டிஃபிஷியல் ரோசஸ் வந்து நான் அங்கங்கே ஃபிட் பண்ணியிருக்கேன். அந்த ரோஸ் அழகாக இருந்துச்சு. ஸோ மார்க்கெட்டில் ஒரு முந்நூறுரூவா கொடுத்து இருபது ரோஸ் பக்கம் நம்ம வாங்கிட்டு வந்து ஃபுல்லாகவே அங்கங்கே வச்சுருக்கேன். பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படிங்கிறக்காக நான் வாங்கி என் செடியில் ஒரு கிளிப் மாதிரி இருக்கும், கிளிப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா செடிகள்லாம் நிறையாவே இருக்குங்க. ஸோ இந்த செடி பார்த்தீங்கன்னா ஒரு பம்கின், நாட்டு அரசாணிக்காய், அதோட விதையை வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஸோ ஒரு முப்பது எலும்புச்சம்பழ பக்கத்து செடியிலேருந்து இப்போ தான் நான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஆக்சிஜன் தரக்கூடிய பிளான்ட்டு தான். எனக்கு இந்த மாதிரி ஹேங்கிங் பாட் வைக்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாக ஆசை. அதுக்கான பிளேஸ் இல்லாமையே இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த டெரஸ்லாம் மேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது தாண்டா சாக்குன்னு சொல்லிட்டு ஒரு எட்டு ஹேங்கிங் பாட்டுக்கு மேலேயே நான் எட்டு பத்துக்கே பத்தே வாங்கியிருப்பேன். வாங்கி லைனாக நிறையா ஹேங்கிங் பாட் வாங்கி அதில் அழகழகான செடியெல்லாம் அந்த ஹேங்கிங் பாட்டில் என்னென்ன செடி வைக்க முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் வச்சு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு ஹேங்கிங் பாட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி அழகாக அந்த செடி வந்து மேலேருந்து அப்படியே ஹேங் ஆகி வர்றது வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இவங்க எல்லாத்துக்குமே வந்து இன்றைக்கி உரம் தரப்போகிறேன். அதுதான் என்னோடய முக்கியமான ஒரு ஒர்க்கு. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா ரூபி, ரூபிக்கு வந்து ஹேர்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு. ஜீரோ ட்ரிம் பண்ணியிருந்தேன், அது சிட்ஸு. ஸோ ஹேர் வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பைரவ் இருக்கார், சாரா இருக்குது. ஒரு குட் நியூஸ்ங்க, சாரா குட்டி போட்டால் என்ன ஏதுன்னு சொல்லி நான் கொஞ்சம் நாள் கழிச்சு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி கூண்டுக்குள்ளே இருக்கேங்க. ஸோ கோழி கூண்டு வந்து வீக்லி ஒன்ஸ் நான் இதை வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா அதுக்குள்ளே வந்து நான் அந்த தேங்காய் நாரோட கழிவு வந்து போட்டிருக்கேன். என்னதான் தேங்காய் நார் கழிவு போட்டிருந்தாலுமே அது வந்து அதோட கோழியோட அந்த ஒன் வீக்கான டாய்லெட்டை வந்து ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணி ஒரு கட்டி கட்டியாக அங்கங்கே வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜல்லடை நான் கையில் வச்சுருக்கேன்ல, ஸோ அந்த மாதிரி ஜல்லடையில் அந்த கட்டியை ஃபுல்லாகவே கொஞ்சம் உடச்சி விட்டுக்கணுங்க. கொஞ்சம் ஒன்றா ரெண்டாக உடச்சி விட்டுக்கணும். அது காஞ்சு தான் இருக்கும், அந்த டாய்லெட் எல்லாமே காஞ்சு கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அதை வந்து ஒன்றா ரெண்டாக உடச்சி விட்டுட்டு இந்த ஜல்லடையில் வச்சு ஜலிச்சோம் அப்படின்னா அந்த டாய்லெட் மட்டும் தனியாக வந்துடும், தேங்காய் நார் வந்து தனியாக வந்துடும்.
ஸோ இந்த இந்த மாதிரி நம்ம நான் ஜலிக்கிற மாதிரி ஜலிச்சு அந்த கட்டி கட்டியாக இருக்கிறத மட்டும் தனியாக எடுத்து வச்சுருவேன். எடுத்துகிட்டு மித்தபடி அந்த தேங்காய் நாரெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு குவான்டிட்டி கம்மியாக இருந்துச்சு, தேங்காய் நார் வந்து கம்மியாயிருச்சு அப்படின்னா ஒரு மூட்டை நிறையா எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி வச்சுருவேன். இதனால் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வாரம் ஃபுல்லாகவே இந்த கோழி கூண்டுலேருந்து எந்த சின்ன ஸ்மெல்லும் கூட வராதுங்க. அவ்வளோ க்ளீனாக இருக்கும் இந்த கோழி கூண்டு. எப்போவுமே ட்ரையாக தான் இருக்கும், எந்த ஸ்மெல்லுமே வராது. ஏன்னா ஒரு பத்து கோழி இருக்குது அப்படிங்கும்போது நான் இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணாதப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற அமோனியா வந்து வெளியே வரும். பயங்கர தெரஸ் போனாவே கோழியோட அந்த டாய்லெட் ஸ்மெல் வந்து பயங்கரமாக இருக்கும். எனக்கே க்ளீன் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். டெய்லி கழுவி விட்டுட்டே இருப்பேன், கூண்டை கழுவி விட்டுட்டே இருப்பேன். ஸோ இந்த மெத்தட் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நிறையா புக்ஸில் படித்தேன். படித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த நிறையா யூடியூபர்ஸோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஸோ இந்த மெத்தட் வந்து எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணி பார்த்தேன். ட்ரை பண்ணி பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து நான் கூண்டுக்குள்ளே உட்காந்துட்ருக்கேன் பாருங்கள். ஒன் வீக்காக வந்து நான் சீமாரும் கூட யூஸ் பண்ணி கூட்டாத ஒரு கோழி கூண்டுக்குள்ளே நான் பாட்டுக்கு நல்லா சமணங்கால் போட்டு உட்காந்துட்ருக்கேன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும் அந்த கோழி கூண்டு வந்து எவ்வளோ க்ளீன் அண்ட் நீட் அண்ட் ட்ரையாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு அந்த கூண்டு வந்து அவ்வளோ ட்ரையாக இருக்குங்க, க்ளீனாக இருக்கும், ஸ்மெல் எதுவுமே இருக்காது. ஸ்மெல்லெல்லாம் எனக்கு சுத்தமாகவே இருக்கிறதில்ல. இவ்வளோ கோழிங்க இருக்காங்க அப்படிங்கும் போது நம்மளுக்கு ஸ்மெல்லு சுத்தமாகவே இருக்காது. நீட்டாக வந்து அந்த மேன்யூர் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன் எவ்வளோ வந்து வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ போன வாரம் வந்து எனக்கு ஒரு டப்பா நிறையா கிடச்சிச்சு. அந்த ரெட் கலர் டப்பா இருக்குல்ல, அது ஃபுல்லாக வந்து உரம் வந்து கிடச்சிச்சு. ஸோ இது வந்து அந்த வேஸ்ட்டு வந்து நம்ம உரம் தான் சொல்லுவோம். அது வந்து நம்ம செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அமோனியா வந்து ரொம்பவே செடி க்ரோத்துக்கெல்லாமே வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் எனக்கு ரெண்டு டப்பா நிறையா கிடச்சிருக்குங்க. ரெண்டு குண்டா ஃபுல்லாகவே வந்து கோழியோட உரம் வந்து கிடச்சிருக்கு. ஏன்னா இந்த வாரம் நான் ஃபீடும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணேன். கோழியெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னு சொல்லி ஃபீடும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணினேன். லாஸ்ட் வீக் நீங்கள் அந்த வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. கண்டினியூவாக என்னோடய வீடியோ பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் நான் கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து போட ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். முடிஞ்ச இடையிலையும் போடுறேன். ஆனால் வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ஒரு வீடியோ வச்சு இருக்கும். இந்த கோழியோட க்ரோத், இந்த கோழி முட்டை போட போகுது அடுத்தது, அது எல்லாமே வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து சொனாலி அப்படிங்கிற ஒரு பங்களாதேஷ் ப்ரீடுங்க. பங்களாதேஷ் ஃபயோமிங்கிற ஏதோ ரெண்டு ப்ரீடை வந்து மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. வெறும் முட்டை மட்டும் வைக்க குஞ்சு பறிக்காது. ஸோ இதில் கொஞ்சம் சேவல்களும் இருக்குது. நான் எல்லாமே கோழின்னு நினச்சி வாங்கிட்டு வந்தேன். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ ரெண்டு சேவல் வந்து கூவ ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒன்று சேவலாக இருக்கும்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ இங்கே மூஞ்சி கிட்ட க்ளோஸ்அப்பில் கொண்டாந்து காமிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒயிட் லகான். நீங்கள் கலர் கோழி குஞ்சாக வாங்கிட்டு வருவீங்க தெரியுமா, அந்த மாதிரி கோழி குஞ்சு தாங்க இது. ஸோ அவங்களையும் வந்து நாங்கள் இந்த கூண்டுக்குள்ளே வச்சு வளர்த்திட்ருக்கோம். Because இவங்களும் வந்து அதே ஒரு நேச்சர் இருக்கவங்க தான், வெறும் முட்டை மட்டும் வைப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு கோழி குஞ்சும் இருக்குது. கடைசியில் பார்த்திங்கன்னா சேவலெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிடுவேன். ஒரு ஒரு ரெண்டு சேவல் மட்டும் நம்ம வச்சுட்டு மித்த சேவல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேல் பண்ணிவிட்டு திருப்பி கோழியை உள்ளே ரீப்ளேஸ் பண்ணலான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு சோனாலி சிக்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃப்யூச்சரில் ப்ரீட் பண்ணி தர ட்ரை பண்ணுறேன். ஏன்னா உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் மூலியமாக தான் நான் அதை ப்ரீட் பண்ண முடியும்.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிஏபி அப்படிங்கிற ஒரு உரங்க இது. இது வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் தான் டிஏபி. ஸோ டிஏபி வந்து நம்ம எல்லா செடிக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போம். ஏன் நான் டிஏபி எல்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நான் இதெல்லாம் செடிக்கு யூஸ் பண்ண மாட்டேன். நேச்சுரலாக மேன்யூர் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ ஆல்ரெடி நான் அந்த கோழியோட உரம் காமிச்சேன்ல ரெண்டு டப்பா, அது ஃபுல்லாக எல்லா செடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுவிட்டேன். அது நல்லா எஃபெக்டிவாக இருக்குது, நல்லா க்ரோத் கொடுக்குது. அது கூட இந்த டிஏபியும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போடணும். ஏன்னா அந்த கோழியோட உரம் வந்து ரொம்பவே ஹீட் ரொம்பவே ஹீட் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த டிஏபி வந்து கொஞ்சம் அந்த மண்ணை வந்து எப்போவுமே வெட்டாக கூலிங்காக வச்சுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதனால் இவங்களுக்கு இந்த டிஏபி வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லா செடிக்கும் ஒரு ஒரு பால் பாலாக தான் இருக்கும். ஒரு பத்து பத்து பால் அந்த மாதிரி வந்து எல்லா செடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா செடியோட க்ரோத் வந்து சூப்பராக இருக்கும். இந்த செடிக்கு வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸ் நான் இந்த ரீ இந்த உரம் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். வீக்லி ஒன்ஸ் கோழியோட உரம் வந்து கொடுத்துட்ருக்கேன். அண்ட் டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து டிஏபி வந்து நான் கொடுத்துட்டே இருக்கேன். ஏன் இந்த இதெல்லாம் கொடுத்துட்ருக்கேன்னா, இவங்க எல்லாமே இன்டோரில் நான் வளர்த்திட்ருக்கேன். ஸோ சன்லைட்லேயோ இல்லை நம்ம ரோட்டில் மண்ணிலலாம் வச்சு இல்லை தோட்டத்தில் மண்ணில் வச்சா அவங்களுக்கு இயற்கையான சத்தெல்லாமே கிடைக்கும். நம்ம எல்லாமே வந்து ஒரு சின்ன பாட்டில் தான் வந்து வச்சுருக்கோம். இவங்களுக்கு நான் தர்றது தான் மேன்யூர் எல்லாமே. இவங்க தானாக எதுவுமே எடுத்துக்க முடியாது. ஸோ இவங்களுக்கு மண்புழு உரம் கொடுப்பேன், பஞ்சகாவியா கொடுத்துட்ருக்கேன், டிஏபி கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரியான எனக்கு எதெல்லாம் வந்து பெஸ்ட்டு சோர்ஸ் ஆஃப் உரமோ எல்லாமே வந்து உங்களுக்கு ரீ ஆல்டர்னேட் டேஸில் வந்து நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு செடி ரொம்ப ரொம்ப செடி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களுக்கான அவங்களுக்கான எல்லா பெஸ்ட்டு கேருமே கொடுத்து செடியை சூப்பராக வந்து வச்சுக்குவேன். ஏன்னா ஒரு தகர ஷீட்டு கீழே லெமன் வர்றது, பிரியாணி இலை வருது, கருவேப்பிலை மரம் வருது அப்படிங்கும்போது சன்லைட் சுத்தமாக இல்லாமல் வருதுங்கும்போது அது எவ்வளோ பெரிய டாஸ்க்குன்னு உங்களுக்கே தெரியும். இத்தனை வருஷமாக நான் செடி வளர்த்திட்டே இருந்தேன். மோர் தென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக செடி வளர்த்திட்டு இருக்கேன். எனக்கு இந்த செடி எதுவுமே ஆயிடக்கூடாதுனால தான் நான் தகர ஷீட்டே கம்மியாக போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக போட்டு இப்போ நீட்டாக வளர்த்த ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் எப்போ போல் நம்ம டீப் க்ளீனிங் வந்து பண்ணிக்கணும். ஸோ சனிக்கிழமை எப்போவுமே வந்து எல்லா கேஜுமே.